ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை நிறுத்தி யோசித்துப் பாருங்கள். காலை எழுந்தவுடன் நீங்கள் முதலில் பார்க்கும் முகம் எது? உங்கள் முகம். இரவு தூங்குவதற்கு முன் கண்ணாடி முன் நிற்கும்போது நீங்கள் பார்க்கும் முகம் எது? அதே உங்கள் முகம். ஆனால் ஒரு கேள்வி, நீங்கள் உண்மையில் உங்கள் முகத்தை கவனித்து பார்த்ததுண்டா? அல்லது வெறும் பார்த்து விட்டதா? நாம் பேசுவதற்கு முன்பே நம்முடைய முகம் நம்மை பற்றி உலகத்திடம் சொல்ல ஆரம்பித்து விடுகிறது. ஒருவர் நம்மை முதல் முறையாக பார்க்கும் அந்த சில வினாடிகளில் அவர்களின் மனதில் ஒரு மதிப்பீடு உருவாகிறது. அது நம்முடைய கல்வி பற்றி அல்ல, அது நம்முடைய பணம் பற்றி அல்ல, அது நம்முடைய நிலை பற்றி அல்ல, அது நம்முடைய முகத்தின் வெளிப்பாடு பற்றி. ஒரு ஆரோக்கியமான முகம் ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். ஒரு மங்கு நிற முகம் ஒரு சோர்வை காட்டும். ஒரு பிரகாசமான முகம் ஒரு வெற்றியாளரின் தோற்றத்தை தரும். அதனால்தான் ஒவ்வொருவரும் இயற்கையான அழகை விரும்புகிறார்கள். ஆனால் அழகு என்பது மேக்கப் அல்ல. அழகு என்பது ஃபில்டர் அல்ல. அழகு என்பது வெளியில் பூசுவதல்ல. அழகு என்பது உள்ளிருந்து வரும் ஆரோக்கியம். ஒரு ஹெல்தியான முகம் என்றால் என்ன? இயற்கையான நிறம், பளபளப்பு, மென்மையான சருமம், சோர்வு இல்லாத கண்கள், சீரான தோல் நிறம். ஆனால் கண்ணாடி முன் நின்று பார்க்கும்போது கருப்படைந்த சருமம், மங்கி நிறம், புள்ளி புள்ளி மார்க்ஸ், பிம்பிள் தழும்புகள், டெட் செல்ஸ் தேங்கி உயிரில்லாத தோற்றம், கண்ணுக்கு கீழே கருமை, சுருக்கங்கள் ஆரம்பம். இவையெல்லாம் சாதாரணமா? இல்ல, இவை உங்கள் உடல் தரும் சிக்னல்கள். முகம் என்பது உடலின் கண்ணாடி. ஹார்மோன் சமநிலை இல்லையெனில் அது முகத்தில் தெரியும். ஸ்ட்ரெஸ் இருந்தால் அது முகத்தில் தெரியும். தூக்கம் குறைந்தால் அது முகத்தில் தெரியும். சர்க்குலேஷன் இம்பேலன்ஸ் இருந்தால் அது முகத்தில் தெரியும். நாம் பல வருடங்கள் கிரீம்கள் மாற்றுகிறோம், பிராண்டுகள் மாற்றுகிறோம், இன்ஸ்டன்ட் க்ளோ தேடுகிறோம். ஆனால் ரூட் காஸை அட்ரஸ் செய்யவில்லை. அதற்கான இயற்கையான தீர்வு face cupping therapy. Face cupping therapy என்பது முகத்தில் ஜென்டில் சக்ஷனை உருவாக்கி மைக்ரோ சர்க்குலேஷனை ஆக்டிவேட் செய்வது. லிம்ஃபாட்டிக் டிரைனேஜை தூண்டும், டிஷ்யூ ஆக்சிஜனேஷனை மேம்படுத்தும். ஆனால் நாங்கள் கப்பிங் மட்டும் செய்யவில்லை. ஃபேஸ் நேச்சுரல் ஹெல்த் கேரில் நாங்கள் தரமான, சுத்தமான தெரபியூட்டிக் கிரேட் ஹெர்பல் எசென்ஷியல் ஆயில்ஸை மட்டுமே பயன்படுத்துகிறோம். ஆர்டிஃபிஷியல் ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை, கெமிக்கல் அடிட்டிவ்ஸ் இல்லை, சிந்தட்டிக் கலவைகள் இல்லை. மூலிகைகளிலிருந்து பெறப்படும் பியோர் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மட்டுமே. எசென்ஷியல் ஆயில் என்றால் மூலிகையின் உயிர் சக்தி. ஸ்டீம் டிஸ்டிலேஷன் அல்லது கோல்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் மூலம் பெறப்படுகிறது. இந்த ஆயில்ஸில் உள்ள bio active compounds anti inflammatory, antioxidant, cell regeneration supportive. Cupping போது உருவாகும் ஜென்டல் நெகட்டிவ் பிரஷர் இந்த ஆயில்ஸை டெர்மல் லேயர் வரை கொண்டு செல்கிறது. இதனால் பிக்மெண்டேஷன் குறையும், ஃபைன் லைன்ஸ் குறையும், டெட் செல்ஸ் நீங்கும், டீடாக்சிஃபிகேஷன் நடக்கும், கொலாஜன் ப்ரொடக்ஷன் மேம்படும், நேச்சுரல் க்ளோ திரும்பும். இது ஆர்டிஃபிஷியல் வைட்டனிங் அல்ல, இது நேச்சுரல் ஹீலிங் ஆக்டிவேஷன். மேலும் மிகவும் முக்கியமான ஒன்று, ஃபேஸ் நேச்சுரல் ஹெல்த் கேரில் இந்த சிகிச்சை நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட, பயிற்சி பெற்ற நிபுணர்களால் சரியான புரோட்டோகாலை பின்பற்றி செய்யப்படுகிறது. இயற்கை மருத்துவத்தின் மருத்துவர் உங்களுடைய உடல் நிலை மற்றும் சரும நிலையை கவனித்து உங்களுக்கு ஏற்ற முறையை தேர்வு செய்கிறார். அதனால் இது பியூட்டி செஷன் அல்ல, இது மெடிக்கலி கைடட் நேச்சுரல் தெரபி. ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் customized herbal blend. Dry skin, oily skin, sensitive skin, aging skin. ஒவ்வொரு முகமும் தனித்துவமானது. முக நரம்புகள் மூளையுடன் தொடர்புடையவை. இதனால் இந்த தெரபி ஸ்ட்ரெஸ் ரிடக்ஷன் தரும், ரிலாக்ஸேஷன் தரும், பெட்டர் ஸ்லீப் தரும். முகம் ரிலாக்ஸ் ஆனால் மனம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போது நீங்கள் உங்கள் முகத்தை மாற்ற விரும்பினால், இந்த வீடியோவில் கேட்ட உண்மையை இன்றே ஒரு தீர்மானமாக மாற்றுங்கள். அதை உங்கள் மனதில் எப்பொழுதும் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் முகம் உங்கள் அடையாளம், உங்கள் ஆரோக்கியம் உங்கள் சக்தி. உங்கள் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் திறன் கொண்டது. அதை எழுப்புவது உங்கள் பொறுப்பு. ஒரு சரியான தீர்மானம் ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் அந்த ஒரு முடிவு நாளைய உங்கள் இளமையை பாதுகாக்கும். அதனால் இன்று கேட்ட இந்த உண்மையை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நாலேஜ் மட்டும் போதாது, ஆக்ஷன் தான் மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் இரண்டு தேர்வுகள் முன் நிற்கிறீர்கள். அதே பழைய வழியில் தொடரலாம், அல்லது இன்று ஒரு கான்ஷியஸ் டிசிஷன் எடுக்கலாம். ஒரு கால், ஒரு மெசேஜ், ஒரு அப்பாயின்மெண்ட், அதுவே உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷனின் முதல் படி. நாங்கள் பியூட்டி கிரியேட் செய்யவில்லை, நாங்கள் கான்ஃபிடன்ஸ் கிரியேட் செய்கிறோம். நாங்கள் க்ளோ தரவில்லை, நாங்கள் பவர் தருகிறோம். நாங்கள் டெம்பரரி பிரைட்னஸ் தரவில்லை, நாங்கள் long term natural health activate செய்கிறோம். உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப் உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள் முகம் பிரகாசித்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்துவிடும். நீங்கள் உங்களை மதித்தால் உலகமும் உங்களை மதிக்கும். ஃபேஸ் நேச்சுரல் ஹெல்த் கேர். நாங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் தரவில்லை, நாங்கள் ஒரு மாற்றத்தை ஆரம்பிக்கிறோம். ஏனெனில் life span extension is our goal. இன்று முடிவெடுங்கள், இன்று ஆரம்பியுங்கள். உங்கள் முகம் உங்கள் அடையாளம், உங்கள் சக்தி.